Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அருள்மிகு சோமநாயகி உடனாகிய அருள்மிகு சோமநாதர் ஆலயம். ஸோ இந்த சோமநாதர் ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்க்க பார்த்தீங்கன்னா காரைக்கால். ஸோ காரைக்காலில் வந்து என்ன ஃபேமஸ்ன்னு உங்களுக்கே தெரியும், காரைக்கால் அம்மையார். ஸோ அந்த கோயிலுக்கு அந்த கோ காரைக்கால் அம்மையார் கோயிலுக்கு உள்ளேயே வந்து இந்த சோமநாதர் ஆலயம் இருக்குது. ஸோ இதனோட சிறப்பை வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. ஸோ அருள்மிகு சோமநாதர் திருக்கோயில். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா வந்து சந்திர தோஷ நிவர்த்தி பெற்ற தலம். ஸோ சந்திரன் வந்து இந்த பெருமானை வழிபட்டு தோஷம் நீங்கி போனதாக வந்து ஐதீகம் கூறப்படுது. ஸோ இது தல புராணம் பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலத்தில் வந்து தக்கனது சாபத்தால் வந்து தன்னை அந்த சந்திரனோட அழகுடல் வந்து தேய்ந்து சிரித்து போனார். அவர் சாபம் கொடுத்துறார், நீ வந்து உன்னோட அழகெல்லாம் போயிடணும்னு சொல்லிட்டு சாபம் கொடு கொடுத்துறாரு. ஸோ சந்த சந்திரன் வந்து என்ன பண்ணுறாரு வந்து இந்த காரைக்கால் திருத்தலத்தில் வந்து அவர் அந்த கோயில் பக்கத்துலேயே ஒரு வந்து சந்திர தீர்த்த குளத்தை உருவாக்கி அங்கே நீராடி இந்த சோமஸ்கா சோமநாதரை வந்து வழிபடுறாரு. ஸோ சோமநாதரும் வந்து இவரோட தவத்துக்கு அருள் புரிந்து அந்த சந்திரனுக்கு வந்து நீ இனிமேட்டு வந்து அந்த சாபம் நீக்கி நீங்கள் வந்து பிறை போல தேய்ந்து நின்ற அவனுக்கு பேரருள் புரிந்தார். ஸோ அவர் வந்து சாபம் நீக்கி வந்து அவர் அருள் புரிகிறாரு இந்த சோமநாதர். ஸோ சோமான் என்பதற்கு வந்து என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் என்பது பொருள். ஸோ அந்த சோமநாதர் என கொண்டாடப்படுபவர் வந்து ஸோ விண்ணுலகில், அதாவது அங்கே அங்கேருந்து வந்து விண்ணுலகத்திலிருந்து வந்து நம்ம பூமிக்கு வந்து இந்த சந்திரனே வந்து வழிபட்ட தலமாக வந்து இது கருதப்படுது. ஸோ அவருக்கு விண்ணுலகத்துலேருந்து வந்தவங்களுக்கே அருள் புரியும் போது ஸோ நம்ம இங்கே மண்ணுலகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த சிவபெருமான் வந்து அருள் புரிவான்றது ஐதீகம். ஸோ இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து காரைக்கால் அம்மையார் திருக்கோயிலுக்கு அதுக்கு அது உட்புறத்திலே வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ நீங்கள் இந்த வந்தீங்கன்னா, நீங்கள் காரைக்கால் வந்தீங்கன்னா மறக்காமல் வந்து இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் இந்த சோமநாதரை வந்து வழிபட்டுட்டு போங்க. ஸோ இது சிறப்பு பார்த்தீங்கன்னா மாங்கனி திருவிழா. ஸோ அந்த மாங்கனி திருவிழா வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இருபத்தி நாலு என்னைக்கு நடக்க போகுதுன்னா வர வெள்ளிக்கிழமை, அதாவது இருபத்தி ஒன்று ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் வருஷம் வந்து இப்போ நடக்க போகுது. ஸோ அங்கே இது அங்கேயும் அதை பா அந்த மாங்கனி திருவிழாவை பார்த்துட்டு இந்த பெருமாளையும் தரிசிச்சுட்டு நீங்கள் வாங்க.